Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சக்திவேலு கோவத்தோட, டே குமாரு, எனக்குன்னு வந்து வாச்சிருக்க பாத்தியாடா, ச்சே உன்னை வச்சுக்கிட்டு ஒரு வேளை உருப்படியா செய்ய முடியாதுடா அப்படின்னு திட்டுறாரு. பா என்னப்பா என்னையவே திட்டிகிட்டே இருக்கீங்க, நீங்க இப்படி எல்லாம் செய்வீங்க எனக்கு என்ன ஜோசியமாப்பா தெரியும், நீங்க என்கிட்ட சொல்லி இருக்கலாம்லப்பா. ஆமாடா, எல்லாத்தையும் உனக்கு விழாவாரியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் முன்னாடி அந்த பையன் நல்ல பேர் எடுத்துட்டு போயிட்டான்டா. சே, நான் எப்படி எப்படி அவன் பேரை ரிப்பேர் ஆக்கி அண்ணனே அடிச்சு துரத்தணும், அந்த புள்ள ராஜி மூஞ்சில இனிமே அண்ணன் முழிக்கவே கூடாதுன்னு என்ன திட்டம் போட்டு வேலை செஞ்சேன், ஒரு நொடியில எல்லாத்தையும் வீணாக்கிவிட்டாடா. பா போதும்பா, ரொம்ப திட்டுறப்பா, கஷ்டமா இருக்குப்பா. இனிமே எந்த திட்டம் போட்டாலும் என்கிட்ட சொல்லுப்பா, நானே கரெக்டா செஞ்சிடறேன். டேய் டேய் போடா போடா அப்படின்னு சக்திவேல் திட்டுறாரு. குமாரு மூஞ்சிய உம்முன்னு வச்சுக்கிட்டே நிக்கிறான். முத்துவேல் வேகமா வந்து, என்னடா குமாரு ஏன் வருத்தமா இருக்க? நீ தாண்டா என் புள்ள என்ன அருமையா வேலை செஞ்சிருக்கிற, நம்ம பணத்தையும் காப்பாத்திட்டு அந்த பய கதிரு கதிருக்கும் நீ உதவி பண்ணிருக்கிற, உன்னை நினைச்சா பெருமையா இருக்கு குமாரு அப்படின்னு முத்துவேல் சொல்லிட்டு போறாரு. குமாரு அப்படியே வானத்தை பார்த்து யோசிச்சு பாக்குறான். ம் பெரியப்பா நீங்க என்ன பாராட்டுறீங்க, அப்பா பாத்தீங்கன்னா என்ன திட்டுறாரு, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த கதிரு அப்படின்னு குமாரு யோசிச்சு பாக்குறான். முத்துவேலும் சக்திவேலும் ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கு, நெல்லு மண்டிக்கு கொண்டு போய் கொடுக்கணும், இத ஒரு நம்பிக்கையான ஆளை வச்சு கொடுத்து விடுடா சக்திவேலு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, குமார் எங்க போனா? இல்லண்ணே அவன் ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நான் தானே அனுப்புனேன், அவன் இருந்திருந்தா இந்நேரம் அவன்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருப்பேன். சரிடா பத்திரமா கொண்டு போகணும், பெரிய அமௌண்ட், எப்படிடா யாருக்கிட்ட கொடுத்து அனுப்ப போற அப்படின்னு முத்துவேல் கேட்கும்போது சக்திவேல், அண்ணே அதெல்லாம் நம்ம கைவசம் ஆளுக இருக்காங்க என்ன, பத்திரமா அனுப்பிடலாம், ஆனா பைக்ல எல்லாம் பணத்தை கொடுத்து அனுப்ப முடியாதுண்ணே, பெரிய அமௌண்ட், வழிப்பறி கிழிப்பறின்னு ஏதாவது பணத்தை தொலைச்சு விட்டாங்கன்னா நம்மளுக்கு நஷ்டமா போயிடும். அண்ணே எனக்கு ஒரு யோசனை, அதான் அந்த பாண்டிய மாவன் கதிரு டிராவல்ஸ் வச்சிருக்கான்ல, அவன்கிட்ட ஒரு வண்டி எடுத்துட்டு வர சொல்லுவோம், அந்த பைய கொஞ்சம் நேர்மையானவன்னு நான் நினைக்கிறேன், நேர்மையானவன் தான் இருப்பான், அவன்கிட்ட சொல்ல வேணாம், அவனோட வண்டியில நம்ம ஆளை பணத்தோட அனுப்பி வைப்போம், கரெக்டான இடத்துல கொண்டு போய் இறக்க போறாங்க அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. முத்துவேலும் ஆஹ் சரி சரி சக்தி பார்த்து செய் அப்படின்னு சொன்ன உடனே சக்திவேலு கதிரோட டிராவல்ஸ்க்கு போன் பண்ணி எங்களுக்கு டாக்ஸி வேணும், அதுவும் கதிர் தான் டிரைவரா வரணும் அப்படின்னு புக் பண்றாரு. கதிரு நீங்க யாரு, எதுக்காக நான் தான் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது கூட அதெல்லாம் ரகசியம், எங்களுக்கு நீங்க டிரைவரா வந்தாதான் ஓகே வாங்க அப்படின்னு சொல்லி புக் பண்ணிடுறாங்க. கதிரும் ஓகேன்னு ஒத்துக்கிட்டு டிரைவரா வர்றாரு. அதுக்குள்ள சக்திவேலு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி, டேய் இந்த டிராவல்ஸ்ல இருந்து ஒரு வண்டி வரும், அந்த வண்டியில நம்ம ஆளு நம்ம கம்பெனி பணத்தை எடுத்துக்கிட்டு வரான், பணத்தை மட்டும் எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடு, பணம் கொண்டு வர்றவனுக்கும் தெரியாது டிரைவரா வர்றவனுக்கும் தெரியாது, நான் வந்து டிரைவர் தான் ஆள் ஏற்பாடு பண்ணி பணத்தை கொள்ளை அடிச்சிட்டான்னு சொல்லி டிரைவர் மேல பழி போடுவேன் அப்படின்னு சொல்லி சக்திவேல் ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணிருக்காங்க. கதிர் வந்த உடனேயே சக்திவேலு ஒரு ஆளை, இந்தா நீ இந்த பேக் எடுத்துட்டு இந்த டாக்ஸில ஏறிப்போ அப்படின்னு சொல்லி ஏத்தி விடுறாரு. கதிரு கார்ல இருந்து இறங்கி முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் ஒரு குட் மார்னிங்க வச்சுட்டு மறுபடியும் கார் எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. முத்துவேலு எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்காரு. உடனே சக்திவேல் நினைக்கிறாரு, அண்ணே என்னண்ணே உன் பொண்ண கல்யாணம் பண்ணுன மாப்பிள்ள இன்னைக்கு இவன் திருடனா மாற போறான். இன்னைக்கு நீ அமைதியா இருக்கில, அதெல்லாம் இருக்காது. நாளைக்கு இந்த பயல போலீஸ்ல நீயே புடிச்சு கொடுப்ப. உன் மக அதான் அந்த ராஜி அழுது கதறுவா. நீ இறக்கமே படமாட்ட. இந்த விஷயத்தோட இந்த ராஜி மேல வச்சிருக்க அன்ப சுக்கு நூறா நீ உடைக்கணும்னே. இனி இந்த கதிர் பயலும் இருக்கட்டும் அந்த ராஜியும் இருக்கட்டும், யாரையுமே நீ நிமிர்ந்து பார்த்து கூட பேசாத அளவுக்கு பண்ணி போடுறேன் அப்படின்னு சக்திவேல் நினைச்சுக்கிட்டு கதிர் வண்டியில இவங்க ஆளை ஏத்தி விடுறாங்க. ஏறுன ஆளுக்கு எந்த விவரமும் தெரியல. பாதி தூரம் போனதுக்கு அப்புறம் வண்டிய ஒரு ஆள் வழிமறிக்கிறான். ரொம்ப அவசரம் அப்படின்னு கேட்டு வழிமறிக்கிறான். டாக்ஸி கதிரை நிறுத்தவே இல்ல. அவன் எப்படியோ கதிரை ஏமாத்தி வண்டியை நிறுத்த வைக்கிறான். வண்டி நின்ன கொஞ்ச நேரத்திலேயே டாக்ஸில இருக்கிற பணத்தை எடுத்துட்டு ஓடலான்னு முயற்சி பண்ணும்போது கதிர் வண்டியில இவங்க ஆளை ஏத்தி விடுறாங்க. சக்திவேல் ஏறுற ஆள்கிட்ட வழியில எங்கேயாவது வண்டி நின்னுச்சுன்னா நீ அங்கிருந்து எஸ்கேப் ஆயிரு, பணத்தை நம்மால் எடுத்துட்டு போயிடுவான் அப்படின்னு ஏற்கனவே சொல்லி வச்சிருக்காங்க. இது எந்த விஷயமும் தெரியாம கதிரு வண்டி எடுத்து ஓட்டிக்கிட்டு போறாரு. போகும்போதே ராஜியும் கால் பண்றாங்க. ராஜி, நான் டிரைவிங்ல இருக்கேன், நான் தான் டிரைவராவும் போயிருக்கேன். யாருக்கு தெரியுமா? எல்லாம் உங்க அப்பா சித்தப்பா கால் பண்ணி என்னைய கூப்பிட்டு இருக்காங்க. நான் தான் வேணும்னு வற்புறுத்தி என்ன டிரைவரா வர வச்சாங்க. உங்க அப்பா கூட நின்னாரு. என்ன பார்த்துட்டு இந்த தடவை அவர் முறைக்க கூட இல்ல ராஜி அப்படின்னு கதிரு ராஜி கிட்ட போன் பண்ணி பேசிக்கிட்டு வர்றாரு. அப்படியா கதிரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பா கிட்ட மட்டும் நீ நல்ல பேர் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கு அடுத்து உன்னை கூப்பிட்டு பாராட்டுவாரு, அப்புறம் என்னைய அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு சேர்த்துக்கிருவாரு அப்படின்னு ராஜி சந்தோஷப்படுறாங்க. கதிரு பேசிக்கிட்டே வரும்போது வழியில ஒரு ஆளு அடிபட்டு விழுந்து கிடக்குற மாதிரி வண்டிய நிறுத்துறான். கதிரு யோசிச்சுக்கிட்டே வண்டிய ஸ்லோ பண்றாரு. அதுக்குள்ள கீழே கிடந்தவன் வண்டியோட டோரை திறந்து உள்ள இருக்க பேக தூக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறான். கதிருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. என்னங்க என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, நான் அவனை துரத்தி பிடிக்கிறேன், ஹெல்ப் பண்ணுங்க சார், ஹெல்ப் பண்ணுங்க சார்னு உள்ள ஏறி உட்கார்ந்தவனும் கதிர்கிட்ட ஹெல்ப் கேக்குறான். கதிர் வண்டி ஆஃப் பண்ணிட்டு அவனை துரத்தி பிடிக்கலான்னு ட்ரை பண்றாங்க. காரை வழி மறிச்சவன் பணப்பைய எடுத்துக்கிட்டு ஒரு திசையில ஓடுறான். கார்ல ஏறினவன் எதிர் திசையில இந்த பக்கம் ஓடுறான். கதிருக்கு ஒண்ணுமே புரியல. என்ன நடக்குது, என்ன திட்டம் இங்க நடக்குது அப்படின்னு யோசிச்சு பணத்தை எடுத்துட்டு ஓடுறவன துரத்தி போய் பிடிக்கிறாரு. அவனுக்கும் கதிருக்கும் சண்டை நடக்குது. அந்த வழியில வர்ற குமாரு, என்ன அரசியோட அண்ணன் கதிர் மாதிரி தெரியுது, என்ன சண்டை போட்டு இருக்கான், டே மச்சான் நான் வரேன்டா உனக்கு உதவிக்கு அப்படின்னு குமாரு வண்டிய ஓரம் கட்டிட்டு வேகமா வந்து கதிருக்கு ஹெல்ப் பண்றோம்னு சொல்லி பணம் எடுத்துட்டு ஓடுறவன கதிரும் குமாரும் சேர்ந்து அடிச்சு பணத்தை காப்பாத்துறாங்க. ஐயோ குமார் சார் வந்துட்டாரு, இவர்ட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு பணத்தை எடுத்தவன் பணத்தை விட்டுவிட்டு, இனி நம்ம இங்க இருந்தோம்னா நம்ம மாட்டிக்குவோம், அடிச்சோம்னு அவங்க அடிச்சு யாருடா இப்படி செய்ய சொன்னான்னு கேட்டா சக்திவேல் ஐயாவை மாட்டி கொடுக்குற மாதிரி ஆயிடும், வேணாம் வேணாம் நான் இதை ஓடிடுறேன் அப்படின்னு கதிரு கிட்ட மாட்டாம தப்பிச்சு ஓடிடுறான். குமாரு ஹெல்ப் பண்ண உடனே கதிரு, ரொம்ப thanks, ஒரு பெரிய பிரச்சனையில இருந்து என்ன காப்பாத்திருக்கீங்க, என்ன இது பெரிய பையா இருக்கு அப்படின்னு குமார் கேக்கும்போது கதிரு, இல்ல ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும் தான் இந்த டாக்ஸியை புக் பண்ணாங்க, உங்க ஆபீஸ்ல இருந்து தான் இந்த டாக்ஸி கிளம்புச்சு, இந்த பையன் உங்க ஆபீஸ்க்குரியதுதான் அப்படின்னு கதிரு சொல்றாரு. என்ன சொல்ற, அப்படியா, பெரியப்பாவும் எங்க அப்பாவும் அனுப்புனாங்களா, சரி சரி வா அப்படின்னு பைய டாக்ஸிக்குள்ள வச்சுட்டு கதிரு வண்டி எடுத்துட்டு வராரு. குமாரும், என் வண்டி அங்க நிக்குது, நான் எடுத்துட்டு வந்துடுறேன், நீ முன்னாடி போ அப்படின்னு கதிரை அனுப்பிடுறாங்க. வேகமா கொண்டு போய் முத்துவேல் சக்திவேல் கிட்டயே கதிரு கொடுத்துடுறாரு. ஐயா நான் இந்த பைய எடுத்துட்டு போனேன், ஏதோ விஷயம் தெரிஞ்சவங்க காரை வழிமறிச்சு இந்த பைய தூக்கிட்டு ஓட முயற்சி பண்ணான், பைய கொண்டு வந்தவனும் சண்டைக்கு பயந்து எங்கிட்ட ஓடி போயிட்டான், நான் எப்படியோ இவன்ட்ட இருந்து கஷ்டப்பட்டு காப்பாத்தினேன், நடுவுல குமாரும் வந்து ஹெல்ப் பண்ணாரு, இந்த பையில அப்படி என்னதான் இருக்கு, இத திருடுறதுக்கு திட்டம் போட்டு ஒரு ஆளும் வந்திருக்கானே அப்படின்னு கதிர் வந்து முத்துவேல் கிட்ட கேக்கும்போது முத்துவேலும், என்ன சக்தி இதெல்லாம், பைய பத்திரமா கொடுத்து அனுப்புன்னு தானே சொன்னேன், கரெக்டா நேரத்துக்கு ஒரு இடத்துல போய் சேரணுமா இல்லையா, என்ன சக்தி இப்படி பண்ற அப்படின்னு சக்தி வேலை பார்த்து கேக்குறாங்க. ஐயோ இந்த பைய வேலைய கெடுத்துட்டான் போல இருக்கே, டே குமாரு நீயாடா அப்படின்னு சக்திவேல் குமார முறைச்சு பாக்குறாரு. குமாருக்கு எதுவுமே புரியல. பா நான் தான்ப்பா ஹெல்ப் பண்ணேன், கதிர்கிட்ட இருந்து இந்த பைய புடிங்கிட்டு ஓடுறதுக்கு ஒரு திருடன் வந்திருந்தான், கதிரு தனி ஆளா சண்டை போட்டுட்டு இருந்தான், விட்டா பைய புடிங்கிட்டு ஓடி இருப்பான், நான் தான்ப்பா குறுக்க புகுந்து காப்பாத்தினேன். உடனே முத்துவேலும், ஆஹ் நல்லது செஞ்சடா குமாரு, பரவாயில்ல, நீ இப்போ ரொம்ப புத்திசாலி பையனா மாறிக்கிட்டு வந்துட்ட அப்படின்னு பாராட்டிட்டு கிளம்பிடுறாங்க. கதிரை ஒரு வார்த்தை கூட சொல்லி பாராட்டவே இல்ல. சக்திவேலுக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. எல்லாம் இந்த கேன பைய, நான் பெத்த கேன பைய தான் காரியத்தை கெடுத்துட்டான். இன்னி யாரும் பணம் இருந்த இந்த பை மட்டும் காணாம போயிருக்கணும், பாண்டிய மவனை வச்சு செஞ்சிருப்பாரு எங்க அண்ணன், இந்த கதிர் பைய தப்பிச்சு போட்டானே அப்படின்னு சக்திவேல் நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது கதிரு, சார் எனக்கு நீங்க கொடுத்த வேலையை நான் சரியாவே செய்யல, சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு கதிரு கிளம்பிடுறாரு. சக்திவேலு ஒண்ணுமே சொல்ல முடியாம முகத்துல கரிய பூசினா மாதிரி அப்படியே இருக்காரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.